கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை மத்தேயு புத்தகம் 15ஆம் அதிகாரம் 28வது வசனம். நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது. இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்க விருப்பங்களை நிறைவேற்றி ஆசீர்வதிப்பார். கானானிய ஸ்திரீ இயேசுவினிடத்திலே வந்து தன் பிள்ளைக்காக சுகமடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறாள். ஆண்டவர் பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு போடுவது நல்லதல்ல என்று சோர்வுடைய வார்த்தைகள் வந்தாலும் அவர் சோர்ந்து போகாமல் போராடி விண்ணப்பம் செய்தாள். விரும்பின காரியம் அவளுக்கு வந்து சேர்ந்தது. அவள் பெற்றுக்கொண்டாள். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டாள். அன்பானவர்களே, நீங்களும் விசுவாசத்தோடு சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். நீங்கள் விரும்புகிற காரியத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவராகிய இயேசு கிருபை செய்வார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.